அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களையும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஆறு, அமைதி நதிக்காலம். கண்களை பிரிந்து இமைகள் அடையும் துன்பத்தினை ராமன் முதலான மூவரையும் பிரிந்ததனால் அடையும் சுமந்திரன். பாடல் எண் அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்து. இமை விழியை காப்பது போல் இருந்து அரசை சுமக்கின்ற அமைச்சன் அந்த சுமந்திரன் கண் அகன்றதனால் இமைகள் அங்கே தமதுயிராம் கண்களின்றி தகரும் நீர்க்குமிழ் உயிர் போல் சுமை நெஞ்சோடு அவர் பிரிவால் சோகமுற்றே குமைந்தானே. இதுவே அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இமை விழியை காப்பது போல் இருந்தரசை சுமக்கின்ற என்ற முதல் வரிக்கான விளக்கம், கண்களை காக்கின்ற இமைகளைப் போல் அரசினை காக்கின்ற அயோத்தி நாட்டின் அரசாங்கத்தை ஏற்று அரசாங்க பணிகளை செவ்வனே செய்து வருகின்ற அமைச்சனாகிய சுமந்திரன், அமைச்சன் அந்த சுமந்திரன் கண் அகன்றதனால் இமைகளங்கே, தன்னுடைய கண்களை போன்ற ராமன் முதலான மூவரும் தன்னை பிரிந்து செல்லக்கூடிய அந்த தருணம் நெருங்கியதால் தன்னுடைய கண்களே தம்மை பிரிந்து போகக்கூடிய அந்த தருணத்தில் இமைகள் அடையக்கூடிய துயராகிய தமதுயிராம் கண்களின்றி தகரும் நீர்க்குமிழ் உயிர் போல், நீர்க்குமிழிகளுக்கு கண்கள் உண்டு, அந்த கண்கள் குமிழ் போன்று காட்சியளிக்கும். அந்த குமிழ் போன்ற அக்கண்களே நீர்க்குமிழிகளுக்கு உயிர் நாடியாகவும் திகழும். அந்த உயிர் நாடி போன்ற அந்த கண்கள் தகர்ந்து உடைந்து போய்விட்டால் அந்த குறுகிய வாழ்நாளுடைய நீர்க்குமிழியும் கூட தன்னுடைய வாழ்நாளை முடித்துக் கொள்ளும். அதனுடைய உயிரும் உடனே முடிந்து போய்விடும், அகன்றுவிடும். அவ்வாறு தமது உயிருக்கு உயிரான உயிர் போன்ற கண்களாகிய அந்த குமிழ் போன்ற அந்த பகுதியும் உடைந்து போய் தன்னுடைய வாழ்க்கையையும் முடித்துக் கொள்ளக்கூடிய அந்த நீர் குமிழிகளுடைய உயிரை போல் ராமன் முதலான அந்த மூவரும் தம்மை பிரிந்து செல்லக்கூடிய அந்த துன்பச் சூழ்நிலையில் தன்னுடைய கண்களே கண்களாகிய உயிரே தம்மை பிரிந்து செல்வது போல் சுமை நெஞ்சோடு அவர் பிரிவார் சோகமுற்றே குமைந்தானே. உள்ளத்திலே பாரம் என்னும் சுமை ஏற்பட்டு அந்த துன்ப பாரத்தால் ராமன் முதலான மூவருடைய பிரிவின் காரணத்தால் சுமந்திரன் சோகமடைந்து துன்புற்றான். இதுவே இந்த அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி ஐம்பத்தி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.